ஹாய் வணக்கம். இங்கிலாந்தும் இந்தியாவும் நாலாவது டெஸ்ட் போட்டியில விளையாடிட்டு வராங்க. இதுல டாஸை வின் பண்ணி முதல்ல பேட்டிங் செஞ்ச இங்கிலாந்து அணி ஒரு கட்டத்துல நூத்தி பன்னெண்டு ரன்களுக்கு அஞ்சு விக்கெட்களை இழந்து தடுமாறிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறமா பென் ஃபோக்ஸும் ஜோ ரூட்டும் அற்புதமான பேட்டிங்கை வெளிப்படுத்தி பொறுமையா ரன்களை சேர்க்க ஆரம்பிச்சாங்க. சோ முதல் நாள் ஆட்ட நேர முடிவுல ஜோ ரூட் சதம் அடிச்சு நூத்தி ஆறு ரன்களோட ஆட்டம் இழக்காம இருந்ததுனால இங்கிலாந்து அணி ஏழு விக்கெட் இழப்புக்கு முன்னூத்தி ரெண்டு ரன்களை குவிச்சிருந்தாங்க. இந்த தொடர் முழுவதுமே இந்த போட்டிக்கு முன்னாடி வரைக்கும் ஜோ ரூட் பாஸ்பால் முறைப்படி விளையாடி மிகப்பெரிய சரிவு சந்திச்சு வந்தாரு. இதன் காரணமா அவரோட பேட்டிங் அப்ரோச் மேலையும் இங்கிலாந்து அணியோட கேப்டன் மற்றும் பயிற்சியாளர் தொடர்ந்து ஜோ ரூட்டை இப்படி விளையாட வைக்கிறது பத்தியும் பல விமர்சனங்கள் இருந்துச்சு. ஜோ ரூட் பல சூப்பர் கார்களுக்கு மத்தியில ஒரு கிளாசிக் காரணம் அவர் எப்பவுமே அவரோட பாணியில தொடர்ந்து பாரம்பரியமான டெஸ்ட் Cricket பேட்டிங் அணுகுமுறையில விளையாடணும்னு மைக்கேல் வாகன் கூட ஆல்ரெடி தெரிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில தான் ஜோ ரூட் அதே மாதிரி பாரம்பரிய டெஸ்ட் Cricket அணுகுமுறையில விளையாடி சதமும் அடிச்சிட்டாரு. சோ இந்த முறையில விளையாடி ஜோ ரூட் சதம் அடிச்சதுனால பேஸ்பால் அணுகுமுறை மீதான விமர்சனம் இன்னுமே அதிகரிச்சிருக்கு. இப்ப இதனால என்ன ஆச்சுன்னா இங்கிலாந்து கேப்டனான பென் ஸ்டோக்ஸ் மற்றும் பயிற்சியாளரான மெக்குலம் மேல பேஸ்பால் அப்ரோச்சை குறித்து இங்கிலாந்தோட முன்னாள் வீரர்கள் விமர்சனத்தை கையில வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. சோ பேஸ்பால் டெக்னிக்கே இல்லாம இங்கிலாந்து அணி நல்லா விளையாண்ட காரணத்தினால இப்ப இவங்களுக்கு வந்த நெருக்கடியை பென் ஸ்டோக்ஸ் மற்றும் மெக்குலம் எப்படி சமாளிக்க போறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.